ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய நிலையில் ஒரு முக்கியமான அறிவிப்பை கட்சியின் சார்பில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்குவதாக ஒரு முக்கிய முடிவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள் இணைப்பில் வந்திருக்கிறார். வணக்கம் திரு துக்ளக் ரமேஷ். ராமதாசினுடைய இந்த அறிவிப்பு முடிவை எப்படி பார்க்குறீங்க? இது என்ன மாதிரியான தாக்கத்தை பாமகவில் ஏற்படுத்தும்? அதே நேரத்தில் அரசியல் களத்தில், தமிழ்நாடு அரசியல் களத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்?
பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பிரிவுகளாக பிரிந்திருந்த நிலையில் அந்த கட்சியில் மீண்டும் ஒற்றுமை ஏற்படுமா ஏற்படாதா என்று பலரும் எதிர்பார்த்திருந்தார்கள். இந்த நிலையில் இன்று அதிரடியாக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை கட்சி விட்டு நீக்கியிருக்கிறார். ஆகவே இது நிச்சயமாக அந்த சமூக ஆதரவு வாக்காளர்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பெருமளவுக்கு அன்புமணியை ஆதரிப்பதாக கூறப்பட்டாலும் கூட சீனியர் டாக்டருக்கு, அதாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு வன்னியர் சமூக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய மரியாதை உண்டு, பரிவுணர்ச்சி உண்டு. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏற்கனவே இருந்த ஓட்டு வங்கியில் பலத்த சேதாரம் ஏற்படும். இரண்டு பேரும் வெவ்வேறு கூட்டணிக்கு போனாலும் கூட அந்த அந்த அணியில் அவர்களுக்கு எதிர்பார்க்கிற சீட்டுகள் கிடைக்காது. கொடுக்கிற சீட்டை வாங்கிக் கொள்ளுகிற நிலையில்தான் இரண்டு பேரும் தள்ளப்படுவார்கள். ஹலோ.
இணைப்பிலிருந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு துக்ளக் ரமேஷ்.